society paavangal Video-ஆல் சிக்கலில் கோபி சுதாகர். கோவை முக்குலத்தோர் சங்க வழக்கறிஞர் Dhanushkodi கோபி சுதாகர் மீது வழக்கு பதிவு.
இது வந்து சமூகத்துக்கு இடையே, இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை. அவங்க கொடுக்கறது வாங்குறது வந்து அவங்களோட குடும்பத்துல உள்ள பிரச்சனை, ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை. அதை வந்து இது ஒரு சமூக பிரச்சனை மாதிரி சித்தரிக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனை மாதிரி. இதுல வந்து ஒரு சமூகமே அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு ஜாதி வெறியோட இருக்குது அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க.
காரணம் என்ன, கோபி சுதாகரின் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இந்த சேனல்ல உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். அந்த இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனைகளை வந்து எதையும் ஆராயாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில செயல்படுற அந்த பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை பண்ணணும்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நெல்லை கவின் கொலையை பத்தி தெரியாதவங்க தமிழகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல தமிழகத்தை உலுக்கிய ஒரு மிகப்பெரிய ஆணவ கொலையா கவினுடைய கொலை பார்க்கப்படுது. இப்ப வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டே தான் இருக்கு. இந்த கொலையில கவின் 9 வருடம் காதலித்த சுபாஷினி அவர்களே கவினை காதலிக்கலன்னு சொன்னது ஒரு பக்கம், பிறகு காதலிச்சோம், உண்மையா காதலிச்சோம், ஆனா இந்த கொலையில என் அப்பா அம்மாக்கு சம்மந்தம் இல்லை சொன்னதுன்னு ஒரு பக்கம், அக்கா 9 வருடம் காதலித்த ஒரு ஆணையே தம்பி சுர்ஜித் கொலை செய்ததா இருக்கட்டும் ஜாதிக்காக அப்படின்ற எல்லா விஷயங்களும் நம்ம இதற்கு முன்னாடி பேசினதுதான். இந்த சம்பவங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பா society paavangal அப்படின்னு ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க பரிதாபங்கள் சேனல். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ எதை ரெப்ரசன்டேட் பண்ணியிருக்கு அப்படின்றத பத்தி, நெல்லை ஆணவ கொலையை பத்தியும் இந்த ஜாதிக்காக என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு உறுத்தலாகவும் நெருடலாகவும் இருந்திருக்கும். அந்த வகையில இந்த வீடியோவை ஒரு புறத்தினர் வரவேற்றிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் இந்த வீடியோக்கு கிடைத்த வரவேற்பு மாதிரியே எதிர்ப்பும் அதிகமாக ஆரம்பிச்சது. அதுல ஒண்ணுதான், நீங்களாம் என்னடா ரொம்ப ஒழுக்கமா கோபி சுதாகர், நீங்க இந்த ஆணவ கொலையை பத்தி பேசுறதுக்குலாம் லாய்க்கே இல்லை, க்ரௌட் ஃபண்டிங்னு சொல்லி ஒரு ஸ்கேம் பண்ணீங்க மக்கள் மத்தியில ஒரு 6 கோடிக்கு, அந்த 6 கோடிக்கு படம் எங்கடா எடுத்தீங்க அப்படின்னு கோபி சுதாகரை இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பலரும் கேள்வி கேட்டுட்டு வராங்க. இப்ப கோவை முக்குலத்தோர் வழக்கறிஞர்கள் சங்கத்திலிருந்து வழக்கறிஞர் கார்த்தி Dhanushkodi என்கிறவர் கோவை மாநகர காவல் ஆய்வாளர் கிட்ட ஒரு புகார் கொடுத்திருக்கு. அந்த புகார்ல அவர் குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோல கோபி அவர்கள் சொல்லியிருப்பாரு, மிளகா பொடி போட்டு தானடா கொலை பண்ண, தைரியம் இருந்தா கத்தி அவன்கிட்ட கொடுத்துட்டு சண்டை போட்டு கொலை பண்ண வேண்டியதானடா அப்படின்னு. இது வந்து இவங்களுக்கு சாதிய வன்முறை தூண்டுற வகையில இருக்கான் அப்படின்னு இந்த வழக்கறிஞர் புகார் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இந்த ஆணவ கொலை நடக்கும்போது இந்த வழக்கறிஞர் எங்க போனாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. பிறகு இப்ப கோபி சுதாகர் சமீபத்தில் ஒரு படத்தினுடைய நேம் வீடியோ விட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இவங்க கிரவுட் ஃபண்டிங் பண்ண படம் அப்படின்னு சிலர் பேசிட்டு இருந்தாலுமே கூட, இப்ப நேம் அனௌன்ஸ் பண்ணி போட்டிருக்க படம் வந்து ஓ காட் பியூட்டிஃபுல். ஆனா இவங்க கிரவுட் ஃபண்டிங் பண்ண படம் என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்தினுடைய பெயர் money come today go tomorrow அப்படின்ற ஒரு படம் தான். இந்த ஓ காட் பியூட்டிஃபுல்ன்ற படத்தை இவங்க தயாரிக்க செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் இந்த படத்துல ஒரு பாட்டு பாட போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஆனா கிரவுட் ஃபண்டிங் பண்ணி 6 கோடியை ஸ்கேம் பண்ண படம் இந்த படம் கிடையாது அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்ப இந்த விஷயத்திற்கு வந்தோம்னா, சாதிய கொலை பண்ணும் போது இந்த வழக்கறிஞர்கள் குரூப் எங்க போனாங்க அப்படின்ற கேள்வி ஒண்ணு. இப்ப இவங்க கோபி சுதாகர் வெளியிட்ட அந்த சொசைட்டி பரிதாபங்கள்ல கவினுடைய ஆணவ கொலையை மையமா வச்சுதான் நாங்க இந்த வீடியோ போட்டோன்னு எந்த இடத்துலயுமே மென்ஷன் பண்ணல. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்னு சொல்ற மாதிரி இதை பாக்குறவங்களுக்கு தெரியும். இதை வந்து இதை மென்ஷன் பண்ணியோ இல்லை இதை பேஸ் பண்ணியோ தான் இது எடுத்திருக்காங்க அப்படின்றத தவிர்த்து, இந்த பரிதாபங்கள் டீம் சைட்ல இருந்து நாங்க இந்த நெல்லை கொலையை தான் ரெப்ரசன்டேட் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு எங்கேயுமே இவங்க மென்ஷன் பண்ணவே கிடையாது. இதுல கோபி பேசின நிறைய வார்த்தைகள் வந்து சாதிய வன்கொடுமையை தூண்டுற மாதிரி இருக்கு, வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் இவங்களுடைய பெரும்பாலான குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப கோவையில ஒரு வழக்கறிஞர் புகார் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு வழக்கறிஞர் அப்படின்றது 2 ஆகலாம், 3 ஆகலாம், 4 ஆகலாம். ஆனா இந்த வீடியோ டெலீட் செய்யப்படுமா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஏற்கனவே திருப்பதி லட்டு குறித்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகி அந்த வீடியோ டெலீட் செய்யப்பட்ட நிலையில இந்த வீடியோவும் டெலீட் செய்யப்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நமக்கு தெரியல, போக போக தான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் Dhanushkodi அவருடைய புகார்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறதும் என்னன்னா, இந்த society paavangal video delete செய்யப்படணும், அது மட்டும் இல்லாம பரிதாபங்கள் சேனலே தடை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தடை செய்யப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த வீடியோவே முதல்ல டெலீட் ஆகாது அப்படின்றதான் பலருடைய கருத்தா இருக்கு. ஏன்னா வீடியோ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் ஆயிடுச்சு. இதற்கப்புறம் டெலீட் பண்ணாலும் அது எந்த பிரயோஜனமும் கிடையாது, எல்லாரும் பார்த்துட்டாங்க, சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. வீடியோவே டெலீட் ஆக வாய்ப்பு இல்லை.
சேனலுக்கும் தடை வராது அப்படின்றதுதான் மக்களுடைய கருத்தா இருக்கு. ஆனால் ஒரு வேளை சேனலுக்கும் தடை போட்டு வீடியோவும் டெலிட் செய்யப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.